அவ தனியா, இயேசு தனியா. அப்ப ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலே ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த ரகசியத்தில் தான் உங்களுக்கும் எனக்கும் ஐஸ்வர்யம் இருக்கிறது. இந்த ரகசியம் தான் என்ன அப்படின்னா, அந்த ரகசியம் தான் தெய்வம் மனிதனாக மாறினது. அந்த ஐஸ்வர்யம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த ஐஸ்வர்யம், முதல் ஐஸ்வர்யத்தை சொல்றேன், மனிதன் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுதல். அப்போ மனிதர்கள் மனிதர்கள் தான். அதனாலதான் இயேசு அடிக்கடி சொல்லும்போது சொல்ல, நான் பரலோகத்திலிருந்து உண்டான, நீ மண்ணிலிருந்து உண்டான, நீங்க பூமியிலிருந்து உண்டானவன். மனிதர்கள் மண்ணிலிருந்து உண்டான, அதான் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டா இனி மண்ணுக்கே திரும்புவாயின்னு போட்டு மண்ணுல போட்டுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட மனிதன் யாராய் மாற முடியும் அப்படின்னா, தெய்வத்துக்கு பிள்ளையாக மாற முடியும்.